ஹாய் ஃப்ரெண்ட், உங்கள் ரீனா பேசுகிறேங்க. ராயல் சீ ஃபுட்டுன்ட்டு இது ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு கடைங்க. தயவு செய்து மக்கள் போய் சாப்பிடாதீங்க. உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறேன். இது வந்து அவர் வந்து என்னை வந்து சரி பர்த்டேன்ட்டு என்னை வந்து பெசன்ட் நகர் சர்ச்சுக்கும் பீச்சுக்கும் கூட்டிகிட்டு போய் சரி சீ ஃபுட்டு சாப்பிட்லான்னு ஆசையாக வந்தேங்க. சரி நிறைய பேர் உட்காந்துருக்காங்களே நிம்மதியாக சாப்பிட்லான்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப கேவலமாக இருந்துச்சுங்க. இப்போ நான் சீ ஃபுட்டு அந்த இதை காட்டுறேன் பாருங்கள். அது வந்து ரொம்ப குவான்டிட்டி கம்மி, ரொம்ப தொன்னை தொன்னைன்னு சொல்லுவாங்களே அந்த தொன்னையில் தான் வச்சாங்க. ரொம்ப குவான்டிட்டி கம்மி. அதே நேரத்தில் இறாவும் லப்பர் மாதிரி இருந்துச்சுங்க. நச்சுக்கு நச்சுக்குன்னு இருந்துச்சு, நல்லா இல்லை. கடமாண்டி கொஞ்சம் பரவாயில்லைங்க. மீன் வந்து வேவே இல்லைங்க. உள்ளே அப்படியே வேவாமல் அப்படியே அந்த ரத்தத்தோடையே இருக்குதுங்க. மக்களே இந்த மாதிரி போய் சாப்பிட்டு நோய் வர வச்சுக்காதீங்க. தயவு செய்து சீ ஃபுட்டு இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா கேள்வி கேளுங்க. காசு கொடுக்காதீங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் நல்லபடியாக செய்வாங்க. தயவு செய்து நல்லதை சாப்பிடலாம், நல்லதாக இருக்கலாம்.